ஒரு வாரம் முன்னாடி பிடிஆர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசின ஒரு பேச்சு ஒரு பெரிய அதிர்வலையே ஏற்படுத்துச்சு. எனக்கு அதிகாரம் இல்லை, திறன் இல்லை, இதெல்லாம் இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க கேளுங்கன்னு சொல்லி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலா இப்படி ஒரு பதிலை சொன்னாரு. அதிர்ந்து போன திமுக தரப்பு உடனடியாக அப்பாவு தலையிட்டு அப்படிலாம் சொல்லாதீங்க, பாசிட்டிவா பேசுங்க அப்படின்னு எல்லாம் பேசினதா எல்லாரும் பார்த்தோம். அது ஒரு பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. இப்ப திடீர்னு என்னோட தம்ப்நெயில பார்த்து உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கலாம், என்னது MP ஆகிறாரா, அவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு, இங்க அமைச்சரா இருக்கிறாரு, எப்படிங்க MP ஆவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான சமிக்ஞைகள் தெரிய தொடங்கியிருக்கு திமுக தரப்புலயே. அது மட்டும் இல்லாம ஊடக தரப்புல ரெண்டு தரப்புலையுமே இதுக்கான சமிக்ஞைகளை காட்ட தொடங்கியிருக்கிறாங்க. அது என்ன, ஏன் இதை இப்ப பேசு பொருள் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். திமுக தொடங்கப்பட்ட காலத்துல பேசி பேசியே வளர்ந்த கட்சி. அது பேச்சு எழுத்து அன்னைக்கு இதுதான் முதன்மையா இருந்துச்சு. இப்படி காட்சி ஊடகம்னு பெருசா இல்லாததுனால பேசி பேசி எழுதி எழுதியே பெரிய அளவுக்கு வளர்ந்தாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட வரலாறா சொல்லுவாங்க. உண்மையா அதுதான் வச்சுக்கோங்களேன், அவங்க அப்படிதான் வளர்ந்தாங்க. அது எப்படி பேசினாங்க என்ன பேசினாங்கன்றதுல நமக்கு விமர்சனம் இருந்தாலும் அப்படிதான் அவங்க பேசி எழுதி தான் வளர்ந்தாங்கன்றதான் உண்மை. அதுல அந்த திமுகவின் முக்கிய தலைவர்கள் எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு ஒரு இதழ் வச்சிருந்தாங்க. அண்ணா திராவிட நாடு வச்சிருந்தாரு, கருணாநிதி முரசொலி வச்சிருந்தாரு, நெடுஞ்செழியன் மன்றம்னு ஒன்று வச்சிருந்தாரு, அன் அன்பழகன் வந்து புது வாழ்வுன்னு ஒன்று வச்சிருந்தாரு, இன்னும் மதியழகனும் ஏதோ வச்சிருந்தாரு, என் வி நடராசன் திராவிடன்ற இதழோட ஆசிரியராக இருந்தாரு. அது அப்புறம் எவ்வளவு நாள் தொடர்ந்தாங்கன்றது நமக்கு சரியா நினைவில் இல்லை. இப்படி இன்னும் நிறைய பேர், இன்னும் நிறைய இதழ்கள் இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அதே போல பேச்சுன்னு எடுத்தீங்கன்னா எல்லாருமே சிறந்த பேச்சாளர்கள் தான் அன்னைக்கு. இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க, நல்லா பேசுறவங்களும் இருந்தாங்க, கொச்சையா பேசுறவங்களும் இருந்தாங்கன்றதுதான் உண்மை. இந்த தலைவர்களுமே சில இடங்கள்ல கொச்சையா பேசுவாங்க. இது எப்படி இருந்தாலும் அப்படி பேசி பேசி வளர்ந்தவங்க. அந்த காலகட்டத்துல ஒரு சிலர் வந்து உண்மையிலேயே நல்ல அறிவார்ந்தவர்களாகவும் இருந்தாங்க. அவங்க கொள்கை தவறாக இருந்தாலும் அவர்கள் அறிவார்ந்தவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க நடைமுறை நேர்மையா இல்லைனாலும் அவங்களுக்கு அதுக்கான அறிவு இருந்துச்சுங்கிறத மறுக்க முடியாது. அந்த அறிவை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்றதுல தான் நமக்கு முதன்மையா விமர்சனமே. அது கருணாநிதி உட்பட அவருக்கு தமிழ் நல்லா தெரியும் தான், அந்த முத்தமிழ் வித்தகர்னுவாங்க. ஆனா அவர் வித்தவர் அப்படின்னு தான் அவரோட வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு புரியும். இதெல்லாம் இப்படி இருந்தாலும் இப்ப இவங்களுக்கு வந்து இன்னைக்கு அந்த அறிவு வந்து வளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு. ஆனா முழுமையா பாத்தீங்கன்னா இந்த தலைமுறை தலைமுறையா அரசியலுக்குள்ள வந்ததுல ஒரு பெரிய வறட்சியை தான் அது ஏற்படுத்தியிருக்கு. இதை நான் கூட சொல்ல வேணாம், திமுக காரங்களே சொன்னதை நம்ம முன்னாள் திமுக காரரான வைகோ ஒரு முறை ஐயா Stalin பத்தி பேசினது எல்லாருக்கும் நினைவுல இருக்கும். Is no match to me, he has no mettle அப்படிம்பாரு. அவர் வந்து அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, ஈழம்னு சொன்னா என்ன சிலோன் மேட்ரான்னு கேட்பாரு அப்படின்னு. அந்த நிலை ஏன் ஏற்பட்டதுன்னா இந்த வாரிசு அரசியல்னாலதான். இதை பத்தி இன்னொரு வாரிசே சொன்னது, அதாவது மூன்றாம் தலைமுறை, எப்படி Udayanidhi இன்னைக்கு மூன்றாம் தலைமுறையோ அந்த மாதிரி தான் பிடிஆர் மூன்றாம் தலைமுறை அரசு. அவங்க தாத்தா பி டி ராஜன் அவர்கள், அவர் வந்து நீதி கட்சியில இருந்து அப்போ தமிழர்களால முதன்மை பதவிக்கு, அதாவது முதலமைச்சரோ இல்லை பிரீமியரோ அந்த பிரைம் மினிஸ்டர் அந்த பதவிக்கு வரவே முடியல. கடைசியா வந்த ஒரே ஒரு நபர் இவர் தான்.
நீதி கட்சியை தொடங்கின நடேசனார் கூட அந்த பதவிக்கு வர முடியாம தான் இறந்து போனார். ஆனா கடைசியில அந்த பதவிக்கு ஒரு முறை இவங்க இவங்க தாத்தா பி டி ராஜன் அவர்கள் வந்தாரு. அவர் கூட மிக குறுகிய காலம் தான், மூன்று மாதங்களோ ரெண்டு மாதமோ தான் இருந்தாரு. அதுக்கு பிறகு அவரும் பதவியிலிருந்து தூக்கப்பட்டு வேற ஒருத்தர் முதலமைச்சரானாரு. தெலுங்கர்கள் தான் தொடர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் முதல் தலைமுறைனா அவரோட மகன் பி டி ராஜனுடைய மகன் பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள் இருந்தாரு. அவரும் திமுகவில் இயங்கினாரு. அவரு சில பொறுப்புகள் சபாநாயகர் வரைக்கும் இருந்தாருங்கிறத பார்த்தோம். திடீர்னு மறைஞ்சிட்டாரு. அவருடைய மகன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இவர் இப்போ அமைச்சராகவும் ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. உண்மையா சொல்லணும்னா திமுகவில் காசு கொடுக்காம வென்ற ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இவர் தான். இவர் காசு கொடுக்கலங்கிறத அவரும் சொல்லியிருக்கிறார், உண்மை மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஓரளவுக்கு ஆதரவு இருக்கு. இவங்க தாத்தாவுக்கெல்லாம் அப்படி ஆதரவு இருந்துச்சுன்னு நினைக்காதீங்க. அவர் ரெண்டு தேர்தலில் அப்பவே தோத்துருக்கிறார். அதனால அவருக்கு அந்த அளவுக்கு இவருக்கு இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு ஏற்பு இருந்துச்சு. இவங்க வந்து தலைமுறை தலைமுறையா பெரிய மதிப்புக்குரிய குடும்பமா இருந்திருக்கலாம், மிகப்பெரிய பணக்காரர்களா இருந்திருக்கலாம். ஆனா தேர்தல் அரசியல்ல இவங்க தோத்ததே கிடையாது. அப்படிலாம் வரலாறு கிடையாது. அவர் தோத்துருக்கிறாரு. கடைசியில தோத்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் திரும்ப போட்டி போடாம தவிர்த்தாரு. இத்தனைக்கும் அவர் திமுக கூட வந்து சேர்ந்துடல, அவர் தீக்கால போய் சேரவே இல்லை. நீதி கட்சியை பிரிச்சுட்டு தீக்கான்னு பேரை மாத்திட்டு பெரியார் போகும்போதே அவர் வந்து நீதி கட்சியை நடத்திக்கிட்டு வந்தாரு. கடைசி வரைக்கும் நான் ஒரு எழுபத்தி எழுபது வரைக்குமா நான் நடத்தினார். திமுக இருந்த போதும் இவர் நடத்திட்டு தான் வந்தார். ஆனா அண்ணாவோட ரொம்ப நெருக்கமா, இவர் பெரியாருக்கும் அவருக்கும் ஆகாது பெருசா, அண்ணாவோட ஓரளவுக்கு நெருக்கமா தான் பழகினாருங்கிறது தான் உண்மை. இப்போ பிடிஆருக்கு வருவோமே. இந்த மாதிரி அறிவு வறட்சி திமுக ஏற்பட்டிருக்கிற காலகட்டத்துல பிடிஆர் உண்மையிலேயே கொஞ்சம் அறிவார்ந்தவராக தான் வந்திருக்கிறாரு. அறிவார்ந்தவர்களை இப்படி அறிவு வறட்சி இருக்கும் இடத்துல இருக்கும்போது அவர்களை அவர்களோட சேர்ந்து பயணிப்பதுங்கிறது அங்க சரியா வராது. அந்த சிக்கல் தான் பிடிஆருக்கு தொடக்கத்துல இருந்தே இருக்கு. ஏன்னா ஐடி விங்கு இன்னைக்கு அவங்க பெருசா திமுக வச்சு நடத்தலாம், அதுக்கு அடித்தளமிட்டு வளர்த்தவர் பிடிஆர் தான். அவர் வந்து தான் ஐடி விங்கை உருவாக்கி ஓரளவுக்கு செயல்படுத்தினாரு. அதுக்கு பிறகு அது இன்னைக்கு எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் காலத்திலயும் நிறைய பிழைகள் நடந்துச்சு, அதெல்லாம் சரியா இருந்துச்சுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் ஓரளவுக்கு அறிவார்ந்தவர் சில செயல்பாடுகள்ல செய்யற ஈடுபடுறாரு செய்யறாரு. அந்த மாதிரி செய்ய முடியாதவங்க உடனடியா அவரை எந்த இடத்துல எப்படி காலி செய்யலாம்னு தான் பார்ப்பாங்க. அப்படித்தான் அவருக்கும் ஒரு பண்ணையார்த்தனம் இருக்கும். அவர் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அறிவார்ந்தவரா இருக்கலாம், அதுக்காக அவர்கிட்ட பண்ணையார்த்தனம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பெரிய அளவுக்கு இருக்கும். தான் ஒரு பெரிய பண்ணையாருங்கிறது அவருடைய செயல்பாடுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம நண்பர்கள் கூட நிறைய பேர் ஒரு தமிழன் நல்ல பதவியில வந்திருக்கானே அவனை எதுக்கு விமர்சிக்கிறீங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. யாரையும் சும்மா விமர்சிக்கணும்னு நம்ம விமர்சிக்கிறது இல்லை. பிடிஆர் பத்திலாம் நம்ம இது வரைக்கும் ரெண்டு மூணு முறை கூட பேசியிருக்க மாட்டோம். ஆனா அவர்கிட்ட அந்த பண்ணையார்த்தனம் இருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. அது பெரிய அளவுக்கு இருந்துச்சு. பல இடங்கள்ல அவர் பேசி மூக்குடைப்பட்டிருக்கிறாரு. குறிப்பா ஜக்கி வாசுதேவை பத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி அவ்வளவு கடுமையா பேசினாரு. தேர்தல் முடிஞ்ச காலகட்டத்திலையும் பேசினாரு. அதுக்கு பிறகு அமைச்சரானாரு. நான் நடவடிக்கை எடுப்போனெல்லாம் பேசினவர் அதோட வாயே திறக்கல, அமைதியாக்கிட்டாங்க. ஏன் அமைதியாக்குனாங்க? யார் அமைதியாக்குனது? ஜக்கி யாரோட ஆளு? ஆரியத்தோட ஆளு, Modi யோட நெருக்கமா இருப்பாரு, டெல்லியோட நெருக்கமா இருப்பாரு. ஆனா அவரை பத்தி நீங்க நீங்க திராவிடம் வந்து ஆரியத்துக்கு எதிர்னா ஜக்கிக்கு எதிராக தானே செயல்பட்டு இருக்கணும். ஆனா என்ன நடந்துச்சு? ஏன்னா இவங்க அமைச்சரவையில இருக்கிற மிக மூத்த அமைச்சர்கள் சிலரும் அவரோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. முதல் குடும்பமும் கூட ஏதோ ஒரு வகையில அவங்களோட நெருக்கம் பாராட்டுறாங்கன்றாங்க. அதனால இவர் அமைதியாக்கப்பட்டார். இப்படி பல செய்திகள் இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். இந்த மாதிரி இருக்கிறவரை இவங்களால கையாள முடியல. ஒரு கட்டத்துல அவர் என்னன்னா, இங்க அதிகமா ஊழல், டாஸ்மாக பத்தி அவரே தான் முத முத பேசினாரு. இந்த மாதிரி நிறைய முறைகேடுகள் இருக்கு, முறைப்படுத்தப்படாம இருக்கு, அதெல்லாம் முறைப்படுத்தப்படணும்னு தான் பேசினாரு. இவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய இடைஞ்சலா இடையூறா இருந்துச்சு. அதனால இவர் எப்படா சரி கட்டுறதுன்னு பார்த்தாங்க. அவரா ஒரு வாய்ப்பு கொடுத்ததுதான் அந்த குரல் பதிவு, ஒரு ஆடியோ ஒன்று வெளியாச்சு. அவர் யாரோ ஒரு நண்பர்கிட்ட பகிர்ந்தது, அது ரெக்கார்ட் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டு, அவர் நான் பேசல, அது ஒரு ஏஐன்னு சொன்னாரு. அவர் என்ன சொன்னாலும் உண்மை என்னன்னு உலகத்துக்கு தெரியும். அதுக்கு பிறகு இவருக்கு உடனடியா நடவடிக்கை எடுத்தா உலகத்துக்கே தெரிஞ்சிரும்ட்டு கொஞ்ச காலம் காத்திருந்து சில மாதங்களுக்கு பிறகு நிதி அமைச்சராக இருந்த அவர் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு அமைச்சராக மாற்றப்பட்டார். இப்ப சிக்கல் எங்க வந்துச்சுன்னா, அந்த தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருக்கிறதுனால அதிமுக தரப்புல இருந்து எந்திரிச்சு நீலகிரி மாவட்டத்துல அவங்களுக்கு ஏதாவது செய்து கொடுங்க, அங்க ஒரு பூங்கா அமைங்க, தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை செய்யறதுக்கான திறனோ ஆற்றலோ அதிகாரமோ எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவரே அங்க வெளிப்படையா சொல்றாரு. அதை எதுக்கு சொல்றாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நிதி அமைச்சரா இன்னைக்கு தங்கம் தென்னரசு இருக்காரு. அன்னைக்கு இவர் இருக்கும்போது பெரிய அதிகாரி மாதிரி யாருக்கும் சரியா கொடுக்க மாட்டேன்னு ஒரு கடுமை காட்டின நிலையில இன்னைக்கு எல்லாரும் திரும்ப அதை அவருக்கு செய்யறாங்க. அதுல இவருக்கு இவரோட துறைக்கு பெருசா தொகை ஒதுக்கப்படுறதுல சொற்ப தொகையை ஒதுக்கி இருக்கிறாங்கன்றதுதான் அங்க இருக்கிற சிக்கல். அதனால இவரால் எந்த புதிய திட்டத்தையும் பெரிய அளவுக்கு செயல்படுத்த முடியல. அது மட்டும் இல்லாம இதுல இந்த தொழிற்பூங்கா அமைக்கிறது தான் தொழில் அமைச்சர் டிஆர்பி ராஜா கீழே இருக்கு. இவரால் அதில் பெருசா செயல்பட முடியல. இவர் துறை சார்ந்த பூங்கா அமைக்கணும்னா கூட அவர்கிட்ட சேர்ந்து இல்லை அவர்கிட்ட கேட்டு தான் அதை செய்ய வேண்டியிருக்கு. அவரோட அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் அது இருக்குங்கிறதுனால தான் இந்த ஒரு புலம்பலை அவரு முன் வச்சிருக்கிறாரு. அப்ப இப்படி இங்க ஆட்சியில இருக்கிறாரு, ஆட்சியில ஒரு அமைச்சரவையில இருக்கிறாரு, ஆனா இவரே வந்து எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னா அப்ப யாருக்கு தான் இங்க அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற கேள்வி வரும். மக்கள் பாக்குறாங்க, பெரிய விமர்சனமாச்சு, எல்லாரும் அதை பத்தி பேசினாங்க. அது உடனே திமுகல ஒரு நெருக்கடி அவங்களுக்கு ஏற்படுத்துது. உடனே அவங்க இதை எப்படி சரி செய்யறதுன்னு பாக்குறாங்க. அவருக்கு ஒரு கெடுவாய்ப்பாவோ நல்வாய்ப்பாவோ ரெண்டு நாள்லயே அவங்க அப்பாவுடைய அவங்க தாத்தாவுடைய ஒரு நூல் தொகுப்பு வெளியீடு நடக்குது. அந்த வெளியீட்டுல வந்து சிறப்பழைப்பாளராக கலந்துக்கிட்டு பேசினதே முதல்வர் Stalin அவர்கள் தான். அப்ப அங்க பேசும்போது அவருக்கு சில அறிவுரைகளையும் சொல்லியிருக்கிறார். அவர் உண்மையிலேயே அறிவுரையை சொன்னாரா இல்ல ஒரு மென்மையான மிரட்டலா அது அப்படிங்கிறது நிறைய பேர் ஒவ்வொரு மாதிரி பாக்குறாங்க, அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு அந்த பேச்சுல இருந்துச்சானா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப நீங்க இனிமேல் கவனமா பேசணும், உங்க சொல்லுக்கு உங்களுக்கு ஒரு சொல் வளம் இருக்கு, அந்த சொல் வளத்தை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். இதை தான் நீங்க அடிக்கோடிட்டு பாத்துக்கணும். சொல் வளம் இருக்கு, அதை சரியா பயன்படுத்தணும். தவறா பயன்படுத்துனீங்கன்னா நமக்கு எதிராகவே போயிடும் அப்படிங்கிறது தான் அவர் அதுல சொன்ன செய்தி. மு க Stalin அவர்கள் முதல்வர் அப்படி சொன்னதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறதும், இன்னும் சில ஊடகவியலாளர்கள்லாம் குறிப்பிட்டு சொல்லணும்னா புதிய தலைமுறையில சமஸ் அவர்கள் அப்பப்ப ஏதாவது ஒரு சிக்கல் நடந்துச்சுன்னா அதை பத்தி தன்னுடைய கருத்து சொல்வாரு. அதுல சொல்லும் போது அவரும் பூடகமாக சொன்ன செய்திகள் என்னன்னா, அந்த சொல் வளம் இருக்கு, அதை நீங்க சரியா பயன்படுத்தணும்னா இங்க நீங்க பயன்படுத்தினா எங்களுக்கு சிக்கலா இருக்கு, இங்க ஆட்சியில இருக்கிறது நாங்க, அதனால நீங்க டெல்லிக்கு போய் உங்களோட சொல் வளத்தை நல்லா பயன்படுத்துனீங்கன்னா, அதுவும் சரியா பயன்படுத்துனீங்கன்னா நமக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி Stalin அவர்கள் நினைக்கிறதாகவும் திமுக தரப்புல அதுக்கான வேலைகள் நடக்கிறதாகவும் தான் சமஸ் அவர்களுடைய பேச்சும் முதல்வருடைய பேச்சும் நமக்கு உணர்த்துறது. இதை நடைமுறைக்கு இது எப்படி ஒத்து வரும்? இப்ப எம்எல்ஏவா இருக்காரு, அமைச்சரா இருக்காரு, எப்படி இது சரி வரும் அப்படின்னா, இங்க ஒரு மூன்று எம்பிக்கள், குறிப்பா வில்சன் இருக்காங்க இல்லையா, வழக்கறிஞர் வில்சன், அப்புறம் சண்முகம்னு ஒருத்தர், அப்புறம் எம் எம் அப்துல்லா, இவங்க மூணு பேர் வந்து அவங்களோட மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வந்து ஜூலை மாதத்தோட இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலையோட முடியுது. அப்போ அவங்கள திரும்ப அவங்களே நீட்டிக்கிறாங்களா இல்லை வேற யாரையாவது அனுப்புறாங்களான்றது தான் இதுல பார்க்க வேண்டியிருக்கு. வில்சன் அவர்கள் பெரும்பாலும் தொடர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. சண்முகம் அவர்களோ அப்துல்லா அவர்களோ மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி மாற்றப்பட்டால் அந்த இடத்துல இவர் அனுப்புவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. பெரும்பாலும் நம்மளுடைய பார்வையை சொல்லணும், இது இது நம்மளுடைய பார்வை தான், பார்வையை சொல்லணும்னா அது நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நடந்தா ரொம்ப அப்பட்டமா இவங்க செஞ்சதும், அவர் எதுக்காக அவர் இப்படி ஒதுக்கப்பட்டார், அங்க அனுப்பப்பட்டார், அமைச்சரவை புடுங்கப்பட்டது, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால அது மட்டும் இல்லாம திரும்ப ஒரு இடைத்தேர்தல் வரும், அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க, அதனால அதை செய்ய மாட்டாங்க. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஆண்டு திரும்ப இதே காலகட்டத்துல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நான்கு மாநிலங்களவை உறுப்பினர்களோட பதவிக்காலம் முடியுது. அப்ப அந்த இடத்துல அனுப்பலாம். அந்த காலகட்டம் தான் தேர்தல் காலகட்டம், சரியா தேர்தல் முடிகிற காலகட்டம். இவருக்கு பெரும்பாலும் சட்டமன்ற உறுப்பினரா போட்டியிடுறது கூட வாய்ப்பு கொடுக்கலாம், இல்ல கொடுக்காமலும் போகலாம். கொடுக்காம போனாங்கன்னா கட்டாயம் இவர் நாடாளுமன்றத்துக்கு மாநிலங்களவை உறுப்பினராக அனுப்பப்படுவார். அங்க போயிட்டு திமுக தரப்புல பேசட்டும், பாஜக எதிர்த்து மிக சிறப்பா பேசக்கூடியவர் தான் பேசட்டும் அப்படின்றது தான் திமுக தலைமை விரும்புறதா சொல்றாங்க. இது உண்மையிலேயே என்ன நடக்க போகுதுங்கிறத எல்லாருமே பொறுத்திருந்தா காலம் தான் பதில் சொல்லும். அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க உட்காந்துட்டு நம்ம யூகிக்க தான் முடியுமே தவிர உண்மையா இதுதான் செய்ய போறாங்கன்றது தெரிஞ்சாதான் சொல்ல முடியும். ஆனா சில சமிக்ஞைகள் இதை ஒட்டி இருக்குங்கிறதான் பகிர வேண்டியிருக்கு. இதுல இது நடக்குது அப்படின்னா முத அவர் வந்தா மிக சிறப்பா பேசுவாரேன்னு பயப்பட வேண்டியது பாஜக தரப்பு தான். ஆனா உண்மையிலே இங்க யார் பயந்துருக்காங்கன்னா திமுக தரப்பு தான். நாடாளுமன்றத்துல இருக்கிற திமுக காரங்க தான். அம்மையார் கனிமொழி, தயாநிதி மாறன், டி ஆர் பாலு இவங்கெல்லாம் இருக்காங்க, மிக மூத்தவர்கள். இவங்க எல்லாம் கட்சியில ரொம்ப காலமா, இவங்க ரெண்டு பேர் குடும்பத்தை முதல் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். டி ஆர் பாலு நீண்ட காலமா நாடாளுமன்றத்திலேயே இருக்காரு, அமைச்சரா இருந்திருக்கிறாரு, அங்க எல்லாமே இருக்கு. என்ன அச்சம் இவங்களுக்குன்னா, முத இவர் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார், அடங்க மாட்டாரு. இவர் இவரா தனித்து செயல்படுவார். இவர் ரொம்ப ஆற்றல் மிக்கவர். நான் ஏற்கனவே சொன்னது போல அறிவு வறட்சி இருக்கிற இடத்துல அறிவாளிகளை கையாளுறது சிக்கல் தான். அந்த மாதிரி அறிவு வறட்சி இருக்கிற இடமா தான் திமுக இருக்கிறதுனால இவர் வந்து அறிவார்ந்து செயல்பட்டா நம்மளெல்லாம் ஓவர்டேக் பண்ணுவாருங்கிற ஒரு பக்கம் அந்த மாதிரி ஒரு அச்சம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்ம யாருக்குமே கட்டுப்பட மாட்டார், அடங்க மாட்டாருங்கிற இன்னொரு அச்சமும் இருக்கு. இதையும் தாண்டி அவங்களுக்கு இன்னொரு அச்சம் என்னன்னா, இவங்கெல்லாம் டெல்லியில இருந்துகிட்டு பெரிய அளவுக்கு ஒரு நெட்வொர்க் எல்லா கட்சிகளோடும், குறிப்பிட்டு சொல்லணும்னா Congress, பாஜக, பாஜகல பெரிய அளவுக்கு இவங்க தொடர்புகளை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற தொடர்புகள் இவர் போனார்னா இவர் எல்லா இடத்துக்கும் எல்லாரு கூடவும் பேசுவார், நெட்வொர்க் பண்ணக்கூடிய நபர். இவர் பெரிய அளவுக்கு பாஜகவோடவும் நெட்வொர்க் பண்ணிடுவார். அதை இவங்க விரும்பல. அவர் பாஜகவை எதிர்த்து பேசினாலும், இங்க கூட யாரை எதிர்த்து பேசினாலும் அவங்களோட பேசக்கூடிய, பழகக்கூடிய, நெட்வொர்க் பண்ணக்கூடிய ஒரு நடைமுறை கொண்டவர் தான் இவர். இவர் அங்க அனுப்பிச்சா அந்த சிக்கலும் வரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்திலையும் ஒரு கலக்கத்திலையும் டெல்லி திமுக கூடாரம் இருக்குங்கிறது தான் செய்தியா இருக்கு. இப்ப நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நான் சொன்னது போல தொடக்கத்துல எப்படிப்பட்ட ஒரு பின்புலத்துல திமுகனா அத்தனை அறிவு சார்ந்தவர்கள் இருப்பாங்க அப்படின்னு, அதெல்லாம் மாறி இன்னைக்கு எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க. ஒரு அறிவார்ந்தவரை கையாளுறதுல சிக்கல் இருக்கிறதுனால ஒரு நல்ல முதன்மை துறை கொடுத்தாங்க. அந்த துறையிலேருந்து இறக்குமதி செஞ்சு இறக்கி வச்சு அவரை தகவல் தொழில்நுட்ப துறைக்கு அனுப்புனாங்க. இப்ப அங்கிருந்தும் அவரை கையாள முடியாம வேற வழி இல்லாம அமைச்சரவையில இருந்து நீக்கவும் முடியாம காத்திருக்கிறாங்க வாய்ப்புக்கு. அடுத்த வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் அடுத்த தேர்தல் தான். தேர்தல் அப்போ இவருக்கு கட்டம் கட்டப்பட்டு இவர் கட்டப்பட்டு இவர் வந்து டெல்லிக்கு அனுப்பப்படுவார். எம்பியாக அங்க போய் வேலை செய்வாருங்கிறது தான் இன்றைக்கு இந்த சமிக்ஞைகள் நமக்கு சொல்லும் செய்தி. என்ன நடக்குதுங்கிறத எல்லாரும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க தான் போறோம். நடக்கும்போது இது சரியா நடந்துச்சுன்னா நம்மளும் இந்த சமிக்ஞைகளை புரிஞ்சுக்கிட்டது சரின்னு எடுத்துக்கோம். நன்றி, வணக்கம்.